வந்தே மாதரம். ஸ்டெர்லைட்டுன்னு சொல்லி இந்தியாவில் தாமிரம் தயாரிக்கிற மிகப்பெரிய கம்பெனி, அது போனதுனால இந்தியாவே நாசமாக போச்சு அப்படின்னு சில ஜோக்கருங்கெல்லாம் சொல்லி திரியிறாங்க, இன்க்ளூடிங் அண்ணாமலை. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஸ்டெர்லைட்டை திறந்து விடுவோம் அப்படின்ட்டு. அது பாவீங்களா? அவன் மாநில மாண்புமிகு முதலமைச்சர், தமிழக அரசு, Chairperson Water Resources Council and Review Council அப்படின்னு போட்டு ஜிஓ எம்எஸ் அதெல்லாம் போட்டு ஒரு ஆர்டர் ஒன்று இருக்குது. அவர் தான் தலைவர், சேர்பர்சன். நீரின்றி அமையாத உலகு. தினசரி 900 டன் தாமிரம் தயாரிக்க தேவையான நீரை ஸ்டெர்லைட் எப்படி வாங்கியது என்பதை விசாரித்து நடவடிக்கை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. ஜே Mohanraj, Jebamani ஜனதா கட்சி பொதுச்செயலாளர். நாங்கள் தபால் போட்டால் பதிலே கொடுக்கறது கிடையாது. சீஃப் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேருந்து பதிலே வராது. சரி, என்ன பண்ண, ஆர்டிஐயில் கேட்டேன், என்னடா பண்ணீங்க அப்படின்ட்டு. ஆர்டிஐயில் கேட்டால் அஞ்சல் ஒப்புகை அட்டையுடன் பதிவு அஞ்சல் ஒப்புகை அட்டையுடன் அனுப்புனர் பொது தகவல் அலுவலர், பொதுப்பணித்துறை, நீர் ஆதாரத்துறை, தாமிரபரணி வடிநில கோட்டம், சென்னை 2, ஜே Mohanraj 33 address போட்டு அனுப்பிச்சிடுறாரு. தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005இன் கீழ் தகவல்கள் அளித்தது தொடர்பாக பார்வை 1. அவர் மெட்ராஸுக்கு போட்டோன்னா, மெட்ராஸுக்கு போட்டால் அவர் மெட்ராஸ்லேருந்து தூத்துக்குடி அனுப்பிச்சிட வேண்டியதானே. ஆனால் அந்த ஜோக்கர் என்ன பண்ணுறாரு, அந்த மதுரைக்கு அனுப்புகிறாரு. மதுரை மண்டலத்துக்கு அனுப்புகிறார். தலைமைச் செயலாளர், மதுரை மண்டலம். அப்புறமா பொது தாமிரபரணி வடிநில கோட்டம், திருநெல்வேலி. அப்புறமா போய் தான் வருது. நான் பெட்டிஷன் போட்டது 7/11/2020. தபால் போய் போய் 18/12 தான் போய் சேருது அவர்கிட்ட. அப்புறம் எனக்கு 22/12 பதில் கொடுத்துட்றாரு. 21/12, 21/12 ரெடி பண்ணி 22/12 நாங்கள் தண்ணீர் கொடுக்கவில்லை. பார்வையில் காணும் தங்களது மனுவில் கூறப்பட்ட ஸ்டெர்லைட் நிறுவனத்திற்கு இக்கோட்டத்தின் மூலம் தண்ணீர் வழங்கப்படவில்லை என்று விவரம் தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.
ஓ.
ஒரு டேங்கர் 25,000 ரூபாய்க்கு வாங்குறான். ஒரு டேங்கர் 25,000 ரூபாய்க்கு வாங்கின உடனே விவசாயிகள்லாம் விவசாயத்தை விட்டுட்டு டேங்கர் தண்ணி விற்க ஆரம்பிச்சிட்டானுங்க. அப்புறம் தகராறுலாம் பண்ணி நான் போய் தகராறு 2017-18 தகராறு பண்ணி தான் அந்த தண்ணி திருடுறதை நிறுத்தினேன். நிறுத்தினதுனால ஸ்டெர்லைட் மூடிட்டான். இப்போ மீண்டும் திறக்க போகிறாராம் அவர். இதை விட மிகப்பெரிய அநியாயம், அசிங்கம் உலகத்தில் இருக்க முடியாது. ஒரு நிலத்தடி நீர் திருடன் பாதி 10 கிலோமீட்டருக்கு தண்ணி உப்பாகி போச்சான் இப்போ தூத்துக்குடி மாவட்டத்தில் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொஃபஸர். ஆனால் அது எதனால் உப்பாகி போச்சுன்னா ஸ்டெர்லைட்டை சொல்ல மாட்டாராம் அவர். அது வந்து உப்பளம் போட்டதுனால அதாகி போச்சான், உப்பளத்தினால.
எல்லாம் அயோக்கிய பசங்களும் நாட்டை ஆண்டுக்கிட்டு இருக்கானுங்க. ஸ்டெர்லைட் திருப்பி வந்ததுன்னா அதை விட மிகப்பெரிய மக்கள் விரோதம் வேறு எதுவும் கிடையாது. தயவுசெய்து ஸ்டெர்லைட் வராமல் பார்த்துங்க நண்பர்கள். ஸ்டெர்லைட் வரக்கூடாது, வரக்கூடாது, வரக்கூடாது. அவன் எங்கேயா போய் எப்படியா செத்துட்டு போகிறான். ஏற்கனவே 2002 அவன் அருண் ஷோரி கூட சேர்ந்து ஊழல் பண்ணது சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. ஏதோ பெரிய 5000 ரூபாய்க்கு விற்க வேண்டிய சொத்தை 50 ரூபாய்க்கு விற்றுட்டாரு அருண் ஷோரி வேதாந்தாவுக்கு. சுப்ரீம் கோர்ட்டில் 2021 அதெல்லாம் கூடாது, அது சிபிஐ மேலே எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி 20 வருஷம் கழித்து எஃப்ஐஆர் போட சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம ஊழல் ஒழிக்க அவதாரம் எடுத்த மோடி இன்னும் அவரை தொடரலை, வேதாந்தாவை தொடரலை, அருண் ஷோரியும் தொடரலை. அதனால் அவங்க பாட்டில் கொள்ளை அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. நம்ம தமிழக மக்கள் தயவுசெய்து இந்த தண்ணியை, நிலத்தடி நீரை காப்பாற்றணும். ஸ்டெர்லைட்டை ஓட ஓட விரட்டணும்னு. ஜெய்ஹிந்த்.